ஏல அக்காங்கட்ட அக்குவ மாப்பிள்ளையெல்லாம் நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, நம்ம agorikaliayarasan தம்பி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் அந்த பதிவு. தம்பியை பார்த்தீங்கன்னா சில நாளாக வீடியோவில் இதுலேயும் ஆளை காணோம். தங்கச்சி மட்டும் தான், பிரகா மட்டும் தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தம்பி வந்து ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, தம்பி எங்கே இருக்காருன்னா, முதல்ல நம்ம காசியில் மணிகர்ணிகா காட்டில் இருக்கார். என்னடா தம்பி வந்து ஒரு சேனலில் சசி நம்ம இவங்க இருக்காங்கல்ல சக்கீலா அக்கா ஒரு பேட்டில் சொல்லியிருக்காரு, நான் இனிமேல் அகோரியா மா மாமாண்டே மாறிடுறேன், இனிமேல் வந்து நான் வந்து படித்து நான் கலெக்டர் ஆக போகிறேன்னு சொன்ன மனுஷன் திடீர்னு பார்த்தா இப்போ திருப்பியும் காசியில் போய் அகோரிக்கா வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காராம். ஏதோ ஒரு அத்தமா சித்தி வித்தையை கற்றுக்கிட்டு பத்து சித்தியை கற்று கற்றுக்கிட்டு அவங்க சிசிய மாதிரியும் கூட்டிகிட்டு போய் பயங்கரமான அகோரியாக வந்து உருவம் எடுக்க போகிறாராம். பார்த்திங்கன்னா மந்திர தந்திரம் எந்திரம் என்னெல்லாமோ படிச்சுக்கிட்டு இருக்காராம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, இவ்வளோ நாளாக அகோரியாக வந்து இருந்தார். இப்போ நம்ம அகோரியாக வாழ போகிறேன். அதே நேரம் பார்த்தீங்கன்னா நான் வந்து படித்தது பார்த்தீங்கன்னா பிஓசி பிஓசியில் வந்து பாதியை முடிச்சிருக்காராம், அதுக்கு மேலே படிக்கலையாம். அதனால் நான் கலெக்டருக்கு அப்ளை பண்ண போகிறேன் படிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நேரம் படிக்கவும் இல்லை, ப காலேஜ் பாதியில் முடிச்சிட்டேன், இது அதனால் படிக்க முடியாது, கலெக்டருக்கு படிக்க முடியாதுன்ட்டு கலெக்டரே ஆக முடியாட்டாலும் நான் தாசில்தாராவது ஆவேன் அப்படின்னு நம்ம அகோரி தம்பி சபதம் போட்டிருக்காரு நண்பர்களே. அதனால் சொல்ல முடியாது. இப்போ காசிக்கு வேறு போயிருக்காரு. திருப்பி இப்போ காசியில் போய் அகோரியா, பயங்கரமான அகோரியா, சக்தி வாய்ந்த அகோரியா வந்து தம்பி மந்திரம்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காரு ஆகி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ தங்கச்சி பிரகா கூட வந்து நீங்கள் வாழ்வீங்களான்னு கேட்டதுக்கு அவங்க கூட வாழணும்னு ஆசை தான், ஆனால் அவங்க ஏற்றுக்கிடலை. அதனால் என் குழந்தையவாவது நான் பார்க்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, அவங்களுக்கு நான் பணங்கள்லாம் கொடுத்து நான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டேன், என் குழந்தைய நான் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுதாரு அகோரி கலை தம்பி. அகோரி கலை தம்பி, என்னோடய கருத்து என்னென்னா, நீங்கள் அகோரியா வாங்க, வந்துட்டு என்றைக்கு நிலநடுக்கம் வருது, என்றைக்கு சுனாமி வருது, என்றைக்கு பூமி உள்ளே போகுது, என்றைக்கு எந்த தப்பு நடக்கு, எந்த காலேஜில் எந்த யூனிவர்சிட்டியில் பெண்களுக்கு அந்த தவறான ஒரு இது நடக்கு, அதெல்லாம் தடுக்க முடியுமான்னு உங்கள் அகோரி சக்தியால் வந்து நீங்கள் மக்களுக்கு வந்து காமிக்கணும். உங்கள் அகோரி பவரை காமிச்சு தப்பு பண்ணுறவங்கள திருத்தணும், குடிக்கிறவங்கள திருத்தணும், விபத்து நடக்காமல் தடுக்கணும், பெண்களுக்கு பாதுகாப்பு நீங்கள் தரணும். உங்கள் அகோரி பவரால் நீங்கள் திருப்பி உங்கள் குழந்தை பிள்ளையோடு வீட்டம்மாவோட தங்கச்சியோட சேரணும்னு என்னோடய ஆசை. அதனால் இப்போ அகோரி வெறும் அகோரியாக இல்லாமல் பெரிய மாபெரும் கலை அகோரியாக வேறு வரணும்னு என்னோடய ஆசை. என்னோடய ஆசை மட்டும் இல்லை, உங்கள் நண்பர்களோட ஆசை மட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம தம்பி அகோரி தம்பி, நீங்கள் கலை தம்பி சீக்கிரமாக வாங்க. உங்களை நிறைய பேர் தேடிக்கிட்டு இருக்காங்க ஊரில், உங்கள்கிட்ட ஆசி பெறணுன்ட்டு. நீங்கள் பெரிய சாமியாராக வரணும் நண்பர்களே. சரி நண்பர்களே, ரைட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி இந்த பெல்லை அமைக்கி விட்ருங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.